எப்பெல்லாம் எங்கெல்லாம் பையன் உங்ககிட்ட இருந்து ரொம்ப விலகி போயிட்டான் அப்படின்னு உங்களுக்கு தோணுது?
அவனை டெய்லி மார்னிங் நான் தான் எழுப்புவேன்.
வேலு, எந்திரிச்சு காஃபி குடி.
டெய்லி ஏதோ ஒரு ஸ்டோரி நானா சொல்லி தான் அவனை எழுப்பி விடுவேன். அவனும் ரொம்ப என்ஜாய் பண்ணுவான் என் கூட.
என்னடா செல்லம், என்ன சொன்னீங்க?
என் கூட விளாடுவான், எல்லாம் பண்ணிகிட்டே இருவான். இப்போ ரீசன்ட் மந்த்தாக அதெல்லாம் வந்து சுத்தமாக அவாய்ட் பண்ணுறான்.
போங்கடா, கடுப்பேத்தாங்கடா, போங்கடா.
சார், ஆனால் 18 வயசு ஆனதுக்கப்புறம் நான் செய்கிற விஷயங்கள் எல்லாமே இப்போவே நான் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம்ல சார்.
ஏண்டா யாருமே சொல்லவே இல்ல? சொல்லணுமாடா உனக்கு?
நான் கடைக்கு போகிறேன், அது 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 கூட கனெக்ட் ஆகும்.
அவர் சைல்ட்ஹுட் டு மேன்ஹுட் டிரான்ஸ்ஃபர்மேஷன்ல இருக்காப்ல, அதுக்கு அவர் ட்ரெயினாக பார்க்கறாப்ல.
கண்டிப்பாக. ஆனால் கொஞ்சம் பயம் இருந்துகிட்டே இருக்கு.
எங்கே விலகி போகிறாங்க அப்படின்னா, இப்போ இவங்க எக்மூரில் இருக்காங்க, நாங்கள் ECR road கடப்பாக்கத்தில் இருக்கோம்.
அவ்வளோ விலகி போகிறத கேட்கல.
பிறந்து வளர்ந்தாங்களோ அந்த இடம் இப்போ வந்து வெறுப்பா இருக்கு. சாட்டர்டே சண்டே லீவில் வீட்டுக்கு வாங்கன்னா என்ன இருக்கு அந்த வீட்டில், எதுக்கு வரணும் நாங்கள்?
இவர் தான், இவருக்கு இதான் வேலை.
6 மாதத்துக்கு ஒரு தடவை, 3 மாதத்துக்கு ஒரு தடவை 100 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்க வீட்டுக்கு போயிட்டு வரீங்கன்னா அவங்களுக்கு அது தனியாக உட்காந்துருப்பாங்களா அவங்க?
இருக்கட்டும் இருக்கட்டுங்க.
மாட்டோம் சார், பெருசா பேசவும் மாட்டோம் யாருமே. சாப்பிடுவோம், அப்புறம் எல்லாரும் தனித்தனியா அவங்க அவங்க ஒர்க்ஸ் பார்ப்போம்.
கேக்குறது கொஞ்சம் கசப்பா இருந்தாலும் இதுதான் உண்மை.
ஆக்சுவலாக பேசுனீங்கன்னா போக வர இருந்தீங்கன்னா
உங்களுக்கு அதை பற்றி பேசுறதுக்கு நிறைய இருக்கும். நீங்கள் எப்பயாவது ஒரு நாள் போனால் பேச என்ன இருக்கு?
அப்பா வந்து இப்படிதான் போல, meant for like meant for that அப்படின்ற மாதிரி அப்பாவே நினைக்கிறாங்களே.
ஓ அப்படியா? ஏப்பா இதை முதவே சொல்லக்கூடாதா? நானா இருக்க கண்டு புரிஞ்சுக்கிட்டேன்
அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அதை நான் ஃபோர்ஸ் பண்ணாம அப்படியே விட்டுருவேன்.
என்னுடைய வேலை என்பது உனக்கு தேவையானதை செஞ்சு கொடுக்கறது தான்
இல்லையா? டெஃபினெட்லி டெஃபினெட்லி.
அந்த இடத்துல நீங்களே நிறுத்திக்கிட்டீங்களே.
அதே இல்லை, இப்போ அவங்க சொல்லும் போது தான் எனக்கே ரியலைஸ் ஆகுது.
ஒரு நிமிஷம், நீ மனுஷனே இல்ல தெரியுமா?
பட் வந்து கேட்கணும்னு நினைப்பேன், ஆனால் அந்த பேர் பார்த்து கால் எடுக்கும்போதே நான் அது ஆட்டோமேட்டிக்காக அந்த கர்மா.
என்னது?
இங்கே விலகுகிறார் என்று கவலையாக இருக்கிறது.
நான் வந்ததுமே மொபைலில் இல்லைன்னா ரிமோட்டை கொடுத்துட்டு கையில் கொடுத்துட்டு அவங்க பாட்டு ரூமுக்கு போயிடுவாங்க.
I don't care.
அவர் வந்த உடனே டயர்டாக வருவாரா, சரி ஓகே அவர் நியூஸ் பார்ப்பாரு, இல்லை அவர் கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட் இருக்கணும்னு சொல்லிட்டு சரி ஓகே will give them டேஸ்ன்னு சொல்லிட்டு நான் ரூமுக்கு போயிடுவேன்.
கத்துக்கிடணும் ஐயா, கத்துக்கிடணும். தம்பி கிட்ட இதை கத்துக்கிடணும்.
அவன் வந்துட்டு என்னன்னா, நாங்கள் இருக்கிற டைம் 2 மணி நேரம்னா அந்த 2 மணி நேரத்துலேயே ஒரு 20 நிமிஷம் கூட என் கூட இல்லையன்றது தான் வருத்தமாக இருக்குங்க.
சாமி, உன்னை பத்தி எனக்கு தெரியும்.
பிள்ளைங்க உட்காந்தாங்கன்னா பக்கத்தில் உட்காரும் போது என்ன ஆகும்னா ஒரு அரவணைப்பாக இருக்கும் இல்லைங்களா எங்களுக்கு.
அப்படியா?
என்ன நொப்படியா நம்பலையா?
அப்படி இல்ல,
அது இல்லைங்க இங்கே. அது அப்படியே தனிமையிலே போயிடுதுங்க.
அது ஒரு அரவணைப்புல எனக்குன்னு ஆளுங்க இருக்காங்கங்கிற ஒரு ஃபீல் இருக்குல்ல.
இருக்குல்ல, இல்லன்னா அரிசி கடை நடத்த முடியுமா?
எப்படின்னா ஒரு மாதிரி அம்மா கிட்ட தான் கொஞ்சம் க்ளோஸ். அப்பா வந்தாருன்னா அவர்கிட்ட அவ்வளோவும் பேச மாட்டேன். லைக் அவர் ஏதாவது கேட்டால் மட்டும் தான் ரிப்ளை பண்ணுற மாதிரி அந்த மாதிரி தான் இருந்துச்சு.
நம்ம இப்போ வந்துட்டு நம்ம கை போட்டோம்னா கூட கீழே குனிஞ்சு போற மாதிரி இருப்பாங்க. இதுதான் அவனுக்கு சின்ன வயசுல இருந்தே என்ன பிடிக்கலையோன்ற மாதிரிலாம் ஒரு வருத்தம் கூட உண்டாகும்.
என்னமா ஃபீல் பண்ணி கூவுறான்டா அவன்.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை சார். அப்பானா யாருக்கும் பிடிக்காது சொல்லுங்க.
வீட்டில் ஒரு வில்லனாவே தெரியணுமோன்ற ஒரு ஃபீலிங்லாம் ஆகும் இல்லைங்களா?
ஃபீலிங்கா? என்ன என்ன ஃபீலிங்கு?
அவருக்கு எந்த மாதிரியான இசை பிடிக்கும்?
இது எதுவுமே தெரியாது.
தெரியாது. ஏன்னா நாம அதை தெரிஞ்சுக்கவே விரும்பல. அவன் சரக்கடிக்கிறானா சைட் அடிக்கிறானான்னு மட்டும் தான் தெரிஞ்சுக்க விரும்புறோம்னா நான் எப்படி உங்க பக்கத்துல உட்கார முடியும்?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
ஓகே, அது போக நல்லதுன்னு நிறைய இருக்கு.
பாருப்பா, உடம்பெல்லாம் புல்லரிச்சு போச்சு.
ஓகே, ரசனை, கொள்கை, அரசியல், சித்தாந்தம், philosophy, perceptions,
interpretation, technology, fashion,
நிறைய போறான்டா.
இப்படி நிறைய விஷயத்துல அவன் பில்ட் ஆகிற காலகட்டம். இப்போ நீங்களே யோசிச்சு பாருங்களேன்.
ஆமா, மறந்தே போச்சுடா. அப்ப கூட்டிட்டு வா.
ஐயா வாய பாரு.
இப்போ நீங்களே டக்கு டக்குன்னு சொல்லுங்க, டீனேஜுக்கும் உங்க மைண்ட்ல வர வார்த்தையெல்லாம் என்னென்ன?
Care free, fun,
care free,
fearless life,
fun, fun, freedom, எதை பத்தியும் கவலைப்படாம இருக்குது.
வரட்டா.